Praise the Lord. Hallelujah. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உண்மையுள்ளவர், அவர் நிச்சயம் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையிலே கூட இன்று காலை பலவிதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு போராட்டமாக, பிரச்சனையாக, வேதனையாக காணப்படலாம். சில வியாதியின் பிரச்சனைகள் இன்னும் தீராமல் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். கடன் பிரச்சனை கூட மாறாமல் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். உங்களுடைய தேவைகள் பெரிதாயிருந்து உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருப்படி பலவிதமான சூழ்நிலைகளை கண்டு கலங்காதிருங்கள். இந்த நேரத்திலே உங்கள் முழு உள்ளத்தை தேவனுடைய வார்த்தைக்கு நேராக விட்டு கொடுங்கள். உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதனையை நீக்குவார், சுகம் சமாதானம் உண்டாக்குவார். ஒரே ஒரு காரியம்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், விசுவாசம். 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள பெண்ணை குறித்து, வேதனை குறித்து, சமாதானத்தை இழந்ததை குறித்து, ஆஸ்திகளெல்லாம் அந்த வியாதி சுகமாக வேண்டும் என்று செலவழித்து ஏமாந்ததை குறித்து, யாருமே பக்கத்தில் இல்லாத சூழ்நிலையை குறித்து, அவளுடைய வாழ்க்கை எல்லாம் இழந்து தனிமையிலே, கண்ணீரிலே, துக்கத்திலே காணப்பட்ட சூழ்நிலையை குறித்து இந்த வேதத்தின் பகுதி சொல்லுகிறது. அந்த நேரத்திலே தான் இயேசு வருகிறார் என்று கேள்விப்படுகிற அந்த சூழ்நிலையிலே அவள் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் செய்கிறாள் விசுவாசத்தோடு, நான் அந்த தேவனை, ஆண்டவரை பின்பற்றுவேன், நான் இப்பொழுது விசுவாசித்து அவருடைய ஆடையை தொட்டாலாகிலும் நான் சுகமாவேன் என்று விசுவாசிக்கிறாள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமை மாறாது. நீங்கள் தேவ நாமத்தை விசுவாசியுங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், அவருடைய வல்லமை விசுவாசியுங்கள், உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், நீங்கள் கடந்து வந்த வேதனைகளை பார்க்காதிருங்கள். உங்களை சுற்றி எத்தனை யுத்தங்கள் இருந்தாலும் அதை குறித்தெல்லாம் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் தேவனை முன்வைத்து பாருங்கள், அவருடைய வார்த்தையை முன்வைத்து பாருங்கள். அவர் அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் உங்கள் பிரச்சனை அறிந்திருக்கிறார், உங்கள் வேதனை அறிந்திருக்கிறார், உங்கள் துக்கங்களை அறிந்திருக்கிறார், உங்கள் பாடுகள், இழப்புகள், கண்ணீர்கள், வேதனையான சூழ்நிலை, உங்களை சுற்றிலும் நெருக்குகிற பிரச்சனைகளை அவர் அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். அந்த சூழ்நிலையில தான் அந்த பெண் அவள் முன்னேறுகிறாள், கர்த்தரை நெருங்குகிறாள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தரை தேட முன்னேறுங்கள், அதிலிருந்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்க முன்னேறுங்கள், அதிலிருந்து கர்த்தரை உண்மையை பற்றி கொள்ள முன்னேறுங்கள், பின்னோக்கி பார்க்காதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை முன்வைத்திருக்கிறார், உங்களுக்கு பெரிய ஒரு சாட்சியை முன்வைத்திருக்கிறார், உங்களுக்கு பெரிய ஒரு மேன்மையை, மாற்றத்தை, ஒரு விடுதலை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, இதுவரை நீங்கள் பெற்றிராத நன்மையை முன்வைத்திருக்கிறார். அநேகருக்கு உங்கள் குடும்பத்தை, உங்களை, பிள்ளைகளை சாட்சியாய் வைத்திருக்கிறார். முன்னேறி செல்லுங்கள். அவள் அந்த பிரச்சனையில, வேதனையில 12 வருடம் அந்த பெரும்பாடு என்ற ஒரு வியாதியின் மத்தியில அவளால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையிலும் கர்த்தரை தேடுகிறாள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மை குறைபடாது. தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். இன்றைக்கு ஆண்டவரை தேடு, இருக்கிற நிலைமையில தேடுங்கள். ஆண்டவரை அவள் தேடி கிட்டே போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே வல்லமை புறப்பட்டது, அவள் சுகமானாள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இதுவரைக்கும் சமாதானத்தை இழந்தாய், சுகத்தை இழந்தாய், வேதனையிலே வாழ்ந்தாய், இந்த சூழ்நிலையை நான் மாற்றுகிறேன் என்று சொல்லி சமாதானமும் வேதனை நீங்கி சுகத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். விசுவாசத்தோடு கூட இப்பொழுது ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில பலவிதமான வேதனையிலே, கஷ்டத்திலே, கண்ணீரிலே, வியாதி படுக்கையில் இருக்கிற, முடியாத சூழ்நிலையில் இருக்கிற, என்ன செய்வதென்று தெரியாத நிலைமையில் இருக்கிற, ஏதோ ஒரு மரண பயத்தில் இருக்கிற, எல்லாவற்றையும் இழந்திருக்கிற, கண்ணீரிலே துக்கத்திலே இருக்கிற, என்ன செய்வதென்று தெரியாத நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நிமிஷத்தை ஒரு வல்லமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இந்த நிலைமையிலிருந்து இப்பொழுது யார் யார் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, ஆண்டவரே என்று சொல்லி உங்களை கூப்பிட்டு ஆண்டவரே வேதனை மாற்றும்படி ஜெபிக்கிறார்களோ, இப்பொழுது நீர் அவர்கள் ஜெபத்தை கேட்டு அன்றைக்கும் அது ஆடையிலிருந்து புறப்பட்ட வல்லமை போல ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறார்களோ, ஒவ்வொருவருடைய வீட்டுக்குள்ளும், ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்குள்ளும், குடும்பத்துக்குள்ளும், பிள்ளைகள் வாழ்க்கைக்குள்ளும், இவருடைய வேலை சம்பாத்திய காரியத்துக்குள்ளும், இவர்களுடைய பண தேவைகளுக்குள்ளும், இவர்களுக்கு எதிராய் செயல்படுகிற சாத்தானுடைய திட்டங்களுக்குள்ளும் வல்லமை பாய்வதாக, ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக, சுகம் உண்டாவதாக, எல்லா பயங்கள், குழப்பங்கள், திகில்கள் விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே வேதனை நீங்கட்டும். பலவிதமான வேதனை குடும்பத்தை குறித்து, கணவனை குறித்து, பிள்ளைகளை குறித்து, எந்தெந்த கடன் பிரச்சனை குறித்து, எதெல்லாத்தை குறித்து வேதனை இருக்குதோ அத்தனை வேதனை நீர் சிலுவிலே சுமந்து தீர்த்தீரப்பா. அந்த வல்லமை இப்பொழுது இறங்கி விடுவிக்கட்டும், வேதனை நீங்கட்டும், சுகம் என்ற ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆண்டவரே, சமாதானம் பெருகட்டும். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் இப்பொழுதே அற்புத சாட்சியாய் நிறுத்தப் போகிறீர். நன்றி. சாட்சி சொல்லட்டும், உம்மை உயர்த்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். அற்புதம் நடந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதனை நீங்கி சுகமாயிருங்கள்.